ஐயோ இந்த திவாகர் தொல்லை வேற தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு ப்ரமோலையும் இப்போ திவாகர் வந்துடுறாரு. நேத்து நடந்த எபிசோட்ல மூணு ப்ரமோவுக்கு ரெண்டு ப்ரமோல திவாகருடைய சண்டை தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதாவது நேத்து நடந்த எபிசோட்ல திவாகர் ரம்யா ஜோவை பார்த்து கண்ட்ரி ப்ரூட்டுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிருக்காரு போல இருக்கு. கண்ட்ரி ப்ரூட்னா என்ன அர்த்தம்னு ரம்யா அரோரா கிட்ட கேட்க, கண்ட்ரி ப்ரூட்னா முட்டாள்தனமா பண்றதுங்கிற மாதிரி அரோராவும் அதற்கு விளக்கம் கொடுக்க ரம்யாவுக்கு கோபம் வந்துருச்சு. அதனால திவாகர் கிட்ட போய் உடனே சண்டையும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சண்டையில தான் ரம்யா ஒரு சில இடங்கள்ல அவரை ட்ரிகர் பண்ற மாதிரி பேசிட்டாங்க. அதை தொடர்ந்து திவாகரும் ரம்யாவை பார்த்து நீ படிச்சிருக்கியா, கொஞ்சம் கூட உனக்கு நாலேஜே இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட உடனேவே ரம்யாவுக்கு ரொம்பவே அஃபெக்ட் ஆயிடுச்சு. அவங்க அழவும் ஆரம்பிச்சுட்டாங்க. என்னை படிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்ல, அதனால நான் படிக்கல அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. எஃப்ஜே போய் இதை தடுக்க முயற்சி பண்ணாரு. இந்த சண்டை ஒரு பக்கம் தொடர்ந்துட்டு இருக்க எஃப்ஜே போய் சும்மா என்ன எஜுகேஷன் எஜுகேஷன் பேசிட்டு இருக்க, என்னோட எஜுகேஷன் என்னன்னு தெரியுமான்னு ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து திவாகரை இப்போ டார்கெட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையை தொடர்ந்து திவாகர் எஃப்ஜேவை பார்த்து கை நீட்டி பேசவே எஃப்ஜேவும் என்ன கை நீட்டி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ கை நீட்டி பேசுனா நான் உன் கையை வெட்டிடுவேன்னு சொல்லிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்க அரோராவும் இன்னொரு கண்டஸ்டன்ட்டும் நீச்சல் குளத்துல குளிச்சிட்டு இருக்கும் பொழுது திவாகர் அந்த இடத்துல போய் குதிச்சாரு. திவாகர் தான் அரோராவை பார்த்து முதல் எபிசோட்லயே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கம்மான்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அரோராவுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவங்க நீச்சல் குளத்துல குளிச்சுட்டு இருக்கும் பொழுது திவாகர் அதுல ஷர்ட்டே இல்லாம போய் குதிச்சிருக்க விஷயம் இப்போ மத்தவங்கள முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பிக் பாஸ்ல ஆல்ரெடி இப்படி பேசணும் இப்படி பேசக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்கள் ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் பொழுது அவரு எப்படி இந்த மாதிரி கையை ஒரு ஃபவுல் லாங்குவேஜ்ல பேசலாம்னு பலரும் இப்போ கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திவாகரை தான் எல்லா ஹவுஸ்மேட்டும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்கன்னும் இப்ப பலரும் திவாகருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் பேசுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.